நீங்க மெயின் ரோட்ல நடந்து போய்கிட்டு இருக்கீங்கன்னு இமேஜின் பண்ணிக்கோங்க. உங்கள சுற்றி வாகனங்கள், மக்கள், அதுவும் சன கூட்டமா இருக்கு, சவுண்டா இருக்கு. திடீர்னு உங்களுக்கு ஒரு ஃபீலிங் வருது. இது நிஜமா? இல்லன்னா கனவுல நடந்து போய்கிட்டு இருக்கேனான்னு. அப்படி வந்தா என்ன பண்ணுவீங்க? நம்ம லைஃப்ல நாம சில டைம்ல நாம ட்ரீம்ல இருக்க மாரி நமக்கு தோணும். நமக்கு ஏதாவது சந்தோஷமான விஷயம் நடந்தாலோ, இல்லன்னா நம்ம கூட இருக்கவங்க இறந்து போனாலோ, ஏதாவது நம்ம மனச பாதிக்கிற விஷயம் நடந்தா, அந்த செகண்ட் இது கனவா இருக்குமோ? இது கனவு தான் அப்படின்னு தோணும் இல்லையா? இது சாதாரண விஷயம் தான். அதே மாதிரி ரொம்ப நாளைக்கு முன்னாடி நடந்திருக்கும். பல வருஷத்துக்கு முன்னாடி. பட் அது இப்ப யோசிச்சு பார்க்கும்போது இது நமக்கு தான் நடந்துச்சா? இல்ல ட்ரீமா? அப்படின்னு தோணும். இது சாதாரணமான விஷயம் தான். ஆனா அதுவே அடிக்கடி நடந்துட்டு இருந்தா, சிவியரா இந்த விஷயங்கள் ஞாபகம் வந்துட்டு இருந்தா, நீண்ட நேரத்துக்கு வந்துட்டு இருந்தா, அது சீரியஸான ஒரு கண்டிஷன். அதுக்கு பேரு Depersonalization or Derealization Disorder. Depression, multiple personality disorder மாதிரி இதுவும் மக்களுக்கு தெரியாத ஒரு பயங்கரமான டிசார்டர் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இதை பற்றி இந்த காணொலியில தெரிஞ்சுக்கலாம். Let's start. இந்த டிசார்டர் ரெண்டு வகையாக நிறைய பேருக்கு வந்திருக்கு. அதாவது அதில் ஒன்று டீபர்சனலைசேஷன், தான் உடம்பு தனக்கே சொந்தம் இல்லை, வேறு யாருடைய உடம்பு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறது. இப்போ நான் இருக்கேன், இது என் கை தான், பட் நான் என்ன யோசிக்கிறேன்னா இது யாரோட கை, இது என் கை இல்லை, இது வேறு யாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட். இது கைனா பரவாயில்ல, பட் நான் என்ன யோசிப்பேன்னா இந்த உடம்பு வேற யாருடையோ, நான் பேசுகிறது, செய்கிற செயல் இதெல்லாம் வேற யாரோ, நான் ஏதோ தேர்ட் பர்சன் மாதிரி என்னையே நினச்சிக்குவேன். இதை எனக்கு நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதான்னு கூட தெரிய மாட்டேங்குது. எனக்கு நானே ஒரு மூணாவது மனுஷன் அப்படிங்கிற மாதிரி மென்டாலிட்டி தான் இந்த டிசார்டர். அடுத்தது அதை விட ரொம்ப டேஞ்சர், டீரியலைசேஷன். சுற்றி இருக்கிற மக்கள், வீடு, இது எல்லாமே கனவு, இது எதுவுமே ரியாலிட்டி இல்லை, நான் கனவுல தான் இன்னும் இருக்கேங்கிற ஒரு மைண்ட் செட்டோடையே வாழ்கிறது தான் இந்த டிசார்டர். இந்த இரண்டு வகையான நோய்களும் வர்றதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அதிக அளவில் மதுபானங்கள் எடுக்கிறது, அதிக அளவில் போதைப் பொருட்கள் எடுக்கிறது, டிப்ரெஷனாக இருக்கிறது, தனிமையில் என்சைட்டியை வந்து சிவியராக நான் தனிமையில் இருக்கேன், எனக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் இருக்கிறது, சின்ன வயசில் ஏற்பட்ட ட்ரோமா, டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ், இது எல்லாமே ஒட்டு மொத்தமாக அதுவும் மேக்ஸிமம் ஒருத்தவங்களை தாக்கும்போது இந்த வகையான டிசார்டர் அவங்களுக்கு வர்றதுக்கான சான்ஸ் நூற்றுக்கு நூறு வீதம் இருக்குது. இது சாதாரணமாக ஒரு சில நிமிஷங்கள் வரலாம், ஏன் நமக்கு கூட வந்திருக்கும். அது கூட நம்ம ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு ட்ரோமா இல்லை ஏதாவது ஒரு டிப்ரெஷனில் ஸ்ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது கட்டாயமாக நமக்கு இது நடந்திருக்கும். ஆனால் இதுவே சிவியர் ஆகிட்டா, டிசார்டராக டெவலப் ஆகிட்டா, சில மாதங்களுக்கு, சில வருஷங்களுக்கு, ஏன் சாகிற வரை கூட இது அப்படியே இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ட்ரெயின் ரோடுக்கு முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ட்ரெயின் வரல, இது கட் பண்ணேன்னு நினச்சா என்ன செய்யறது?
சீரியஸான விஷயம் இல்லையா இது? நான் இப்படியான விஷயங்கள் சொல்லும்போது கட்டாயமாக ரியல் லைஃப் எக்ஸாம்பிள்ஸ் இல்லாமல் கதைக்கவே மாட்டேன். அப்படி ரியல் லைஃப்பில் நடந்த ஒரு எக்ஸாம்பிள் இல்லாமல் ஒரு விஷயம் நாங்கள் சொல்கிறோம் அப்படின்னா அது எதையுமே நம்பகத்தன்மை பத்தாது அப்படிங்கிற மாதிரி நான் நினைப்பேன். ஸோ இந்த டிசார்டருக்கும் நிறைய லிவிங் எக்ஸாம்பிள்ஸ் இருக்காங்க. அமெரிக்காவிலேருந்து ஒரு மிகப்பெரிய இசைக்கலைஞர் அடம்ஸ், அவர் இந்த டிசார்டர் அவருக்கு இருக்கிறத பற்றி ஓப்பனாகவே கதைச்சிருக்காரு. அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறது இந்த உலகத்துக்கே ஒரு புதிராக இருந்துச்சு. Sometimes I feel like my life isn't real, like I'm just watching myself from outside, not really living it. அதில் அவர் சொல்கிறாரு, இந்த லைஃப் வந்து உண்மையானது கிடையாது, இது ஒரு கனவு, இது ரியல் இல்லை. அண்ட் அதே மாதிரி நான் என்னையே ஒரு மூணாவது மனுஷனாக இருந்து பார்த்துட்ருக்கேன், நான் இந்த உலகத்தில் வாழலை அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் வருமாம். ஏன் அவர் பாடல், அவருடைய அந்த இசை கச்சேரியெல்லாம் நடக்கும் இல்லையா, அந்த டைம்லேயே இந்த உலகத்துலேருந்து டிஸ்கனெக்ட் ஆயிடுவாராம், இதெல்லாமே நிஜம் இல்லைன்னு. ஆனால் அதையும் மீறி அவர் மியூசிக் தெரப்பி மூலமாக அவருடைய இந்த நோயை குணமாக்கியிருக்காரு. அப்படி கதைக்கும் போது எங்கள் வீட்டில் கிரைண்டரில் அரைப்பாங்க, டிவி அப்போ தான் ஆன் பண்ணுவாங்க, இல்லைன்னா எங்கள் வீட்டு நாய் குரைக்கும். ஏன் தான் எனக்கு இப்படி நடக்குதோ தெரிய மாட்டேங்குது. அதே மாதிரி இத்தாலியில் ஃபேமஸான எழுத்தாளர் எலனா, அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு சில நிமிஷங்களில் அவங்களுக்கு என்ன தோணும்னா, இந்த உலகம் போய் இந்த உடம்பே எனக்கு சொந்தம் இல்லாத மாதிரி டிஸ்கனெக்ட் ஆகிடுவாங்களாம் இந்த உலகத்துலேருந்து. பட் அவங்களுக்கு எழுதுறது ஒரு நல்ல பழக்கமாக இருந்ததுனால ரைட்டிங் தெரப்பி மூலமாக அவங்க செய்கிறதெல்லாம் எழுதி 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 ரியாலிட்டி இது அப்படின்னு இந்த ரியாலிட்டியான உலகத்தோட கனெக்ட் ஆகியிருக்காங்க. அப்படி ஒன்று இல்லாமல் போயிருந்தா அவங்க நிலைமை என்ன ஆயிருக்கும்? இது எல்லாமே நான் முதல்ல சொன்ன மாதிரி சின்ன வயசில் நடந்த கொடுமைகள், டிப்ரெஷன், தனிமையாக இருக்கிறது, இல்லை அதிகளவாக போதைப் பொருளோ குடிக்க அடிமையாகிறது, இப்படியெல்லாம் நடக்கும்போது ஒரு சில கட்டத்தில் தன்னை தானே காப்பாற்றிக்கணும் அப்படிங்கிறதுக்காக மைண்டே ஸ்ப்ளிட் ஆக்கிடும். அதாவது உனக்கு கதைக்கிறதுக்கும் சப்போர்ட்டுக்கும் யாரும் இல்லை, அதனால நீயே இன்னொரு பர்சனாக மாறுன்னு மைண்ட் ஸ்ப்ளிட் ஆகி அவங்க இந்த மாதிரியான ஒரு மாயையான உலகத்துக்குள்ளே போயிடுறாங்க. நம்ம ஏற்கனவே மல்டிபிள் பர்சனாலிட்டி டிசார்டர் பற்றி கதைச்சோம்ல, அதுக்கு கொடுக்குற மாதிரி ஈஸியான ட்ரீட்மெண்ட்டாலலாம் இதை ரிகவர் பண்ண முடியாது. இதுக்கு குடும்பத்தோட சப்போர்ட் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட சப்போர்ட் கட்டாயம் தேவை. அதே மாதிரி மெடிகேஷன், கவுன்சிலிங், கிரவுண்ட் டெக்னிக் இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் இவங்களை உண்மையான இந்த உலகத்துக்கு கனெக்ட் பண்ணலாம். ஏன்னா மற்ற மற்ற நோய்கள் எல்லாம் அவங்க என்னதான் வேற ஒரு பர்சனாலிட்டியாக இருந்தாலும் இந்த உலகத்தில் வாழ்கிறோம் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட் இருக்கும் அவங்களுக்கு. அந்த பர்சனாலிட்டிக்கு தனித்தனியான ஒரு வாழ்க்கை இருக்குது. ஆனால் இவங்க அப்படி கிடையாது. இவங்க வாழ்கிறதே கனவு, நடந்துக்கிறதுக்கு எல்லாமே கனவு, தானே ஒரு மனுஷன் கிடையாது, இது என் உடம்பு கிடையாதுன்னு யோசிக்கும்போது இதை விட மிகப்பெரிய கொடுமை எதுவுமே இல்லை. ஸோ இப்படிப்பட்டவங்களுக்கு கட்டாயமாக சுற்றி இருக்கவங்களுடைய சப்போர்ட் தேவை. இந்த மாதிரி டிசார்டரில் பாதிக்கப்பட்டவங்க பைத்தியக்காரங்க கிடையாது. தனக்கு உதவியே கிடைக்காம தனிமையில் இருக்கக்கூடிய சாதாரண மனுஷங்க.
இதை பற்றியெல்லாம் ஃபேமஸான செலிப்ரிட்டிஸ், இந்த எழுத்தாளர், இசைக்கலைஞர் சொன்னதுனால இந்த உலகத்துக்கு தெரிய வந்தது. அதுவே சாதாரண மனுஷனாக இருந்தால் நம்ம ஈஸியாக இவர் ஒரு பைத்தியம், மனநோய் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம்ல. இதில் நாம் தெரிஞ்சுக்க வேண்டியது, இப்படி மனநோய் இருக்கிறவங்கள நிந்தனை செய்யாமல் அவங்களுக்கு சப்போர்ட்டாக நாலு வார்த்தை ஆதரவாக பேசும்போது அவங்க அந்த ரிலாக்ஸ் ஆகிற தன்மை இருக்கு இல்லையா, அந்த நம்ம அளவுக்கு இல்லை, அவங்க இருநூறு சதவீதம் அந்த ரிலாக்ஸேஷன் எடுத்துக்குவாங்க. இப்போ நாம் சும்மா ஒருத்தவங்ககிட்ட போயிட்டு சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கும் இந்த மாதிரி பாதிக்கப்பட்டவங்க கிட்ட சாப்பிட்டியான்னு கேட்குறதுக்கும் ஆயிரம் வித்தியாசம் இருக்குது. அவங்க அதை எத்தனையோ மடங்கு சந்தோஷமாக அந்த வார்த்தையை எடுத்துக்குவாங்க. அதனால இப்படிப்பட்டவங்க கிட்ட கதைக்கிறது, இப்படிப்பட்டவங்களுடைய வாழ்க்கையை காப்பாற்றுறதுல ஏதாவது ஒரு வகையில் பங்களிப்பு செய்யுங்க. இது மூலமாக இப்படிப்பட்டவங்க மாயையாக இருக்க உலகத்துலேருந்து ரியாலிட்டியான உலகத்துக்கு வெளிவருவாங்க. ஸோ நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப், என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன ஹெல்ப் தான் உங்களுக்கு இதை பற்றி ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறது. அதை நான் பண்ணிட்டேன், அதை தான் நான் சொல்லணும்னு நினச்சேன், சொல்லிட்டேன். ஸோ நீங்களும் உங்களுக்கு தெரிஞ்ச யாராவது இந்த மாதிரி இருந்தாங்கன்னா தயவு செஞ்சு நக்கல் அடிச்சுட்டு டீமாக ஃப்ரெண்ட்ஸாக இருந்து ஒருத்தவங்களை கார்னர்லாம் பண்ணிகிட்டு இருக்காம அவங்க ஃப்யூச்சரையுமே யோசித்து சிரித்து புரிந்துணர்வோட மனுஷங்களோட சகஜமாக கதைக்க பழகுங்க. இதே மாதிரி இன்னும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி.